வணக்கம். இந்த வீடியோ நம்ம கண்ணுக்குட்டியை மேய்ச்சல் முறையில் எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. இப்போ நம்ம இந்த கண்ணுக்குட்டியை வந்து ஒரே இடத்துல கட்டி போட்டு அதுக்கு தேவையான இரைகளை எல்லாம் ஒரே இடத்துல வச்சு நம்ம வளர்த்தோம் அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டிக்கு தேவையான முழுமையான சத்துக்கள் எதுவுமே கிடைக்காது பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து அந்த கண்ணுக்குட்டியோட வளர்ச்சியும் ரொம்ப பாதிக்கப்படும் பார்த்துருங்க. இப்போ ஒரு வருஷத்துல வளரக்கூடிய கண்ணுக்குட்டி வந்து குறைஞ்சது 1.5 வருஷத்துக்கு மேலாயிரம் பார்த்துருங்க. அப்போ தான் அதோட முழுமையான வளர்ச்சி ஏற்படும் பார்த்துருங்க. இப்போ இதே மாதிரி நம்ம வந்து ஒரு நீளமான கயிற்றுல கட்டி நமக்கு உள்ள இடத்துல கட்டி போட்டாச்சு அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டி வந்து அந்த அதுக்கு தேவையான இரைகளை அதுவாகவே மேய்ஞ்சிடும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து காலையில் சாயங்கால நேரங்களில் வந்து ஒரு சின்ன சட்டியில் நம்ம அதுக்கு வந்து கஞ்சி தண்ணி கொஞ்சம் தவிடு போட்டு வச்சாச்சுனாலே போதும். அந்த கண்ணுக்குட்டி வந்து அந்த கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு நல்லா இறமையும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கண்ணுக்குட்டியோட வளர்ச்சி வந்து நார்மலாக நம்ம கட்டி போட்டு வளர்க்கறத அந்த மாதிரி மேய்ச்சல் முறையில் நம்ம இந்த கண்ணுக்குட்டியை வளர்க்கும் போது அதோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.